திருச்சிற்றம்பலம். திருமலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அடியார்களே. பொதுவாக இந்த பக்தி அப்படின்னு சொன்னோம்னா உடனே நம்ம மனதில் ஒரு நெகிழ்ச்சி உண்டாகும். நம்ம ஆலயங்களுக்கு போயிருப்போம், அவ்விடங்களிலே நிறைய இறை அனுபவங்களை உணர்ந்திருப்போம். அதன் வாயிலாக நாம் ஒரு மேம்பட்ட தன்மைக்கு போகின்றோம் அப்படிங்கிறத உணர்ந்ததன் காரணமாக அந்த பக்திங்கிற வார்த்தையை கேட்டாலே நம்மளுக்குள்ள ஒரு பரவச நிலை அப்படிங்கிறது உண்டாகலாம் சில பேத்துக்கு. இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த பக்தி அப்படிங்கிறது நமக்குள் இருக்கணும், நமக்காக இருக்கணும். ஏன்னா என்னுடைய பக்தி நிலை, என்னுடைய அந்த புரிதல் அப்படிங்கிறது அடியேனுக்கானது மட்டும்தான். அடியேனுடைய அனுபவங்களை வேறு யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாது, பகிர்ந்தாலும் அவர்களுக்கு புரியாது. ஒரே விஷயம்தான் தெளிவா. இப்போ இந்த பக்தி நிலை வர வர, மேலே வர வர கண்டிப்பாக குரு இல்லாமல் நம்மளால் சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாது. சிலன்னு சொல்ல முடியாது, பல விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாது. அப்போ எல்லோருமே அந்த தேவை அதிகமாக அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னா, குருவை தேடும் போது எப்பவுமே அசல்னு ஒன்று இருந்ததுன்னா போலியும் அங்கே இருக்கும். ரொம்ப முக்கியமானது. அசல்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அதற்கு போலி இருக்கத்தான் செய்யும். அப்போ ரொம்ப முக்கியமாக சொல்ல போனால் அசல் எப்போதுமே பிரகாசம் குறைவாக இருக்கும், பேசவே மாட்டாங்க. குருமார்களில் நீங்கள் அசல் குருமார்களை தேடும் போது பேசவே மாட்டாங்க, அவர்களை தெரிந்து கொள்ளவே முடியாது. தேடி தேடி அலைந்தாலும் தெரிந்து கொள்ளவே முடியாது. அடியேனை போல சும்மா உளறிக்கிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. உண்மையான குருமார்கள் எப்பொழுதுமே பேசுவதே கிடையாது. நம்ம தேடி போகணும், தவமா தவம் கிடக்கணும். தேடி தேடி போகிறோங்கிறது ஒன்று, மனசுக்குள்ளேயே தேடும் போதும் சிவத்தினுடைய அருமை அப்படிங்கிறது என்னன்னா ரொம்ப உயரியது. ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப தேடுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கான குருவை அவர் அடையாளம் காட்டுவார். உங்களுக்கான குருவை அடையாளம் காட்டுவார். அந்த குருவும் பத்து பைசா கூட உங்ககிட்ட எதிர்பார்க்காம தன்கிட்ட உள்ள ஞானத்தை எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். ஆனால் நீங்கள் சரியான நபர்னு தெரிந்து கொண்டார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மற்றவங்க ஒரு பக்கம் அசல், இன்னொரு பக்கம் போலி. வாழ்க்கையில் எல்லாமே இருக்கத்தானே செய்யும். ஒளின்னு இருந்தால் இருள் இருக்கும், எல்லாமே பகலிரவு போல் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். இதில் எது நமக்கானது அப்படின்னு தெரிஞ்சு கொள்ளணும்ல. அப்போ மனது தெளிவடைய வேண்டும், ரொம்ப முக்கியமாக. ஏன்னா இன்னொரு பக்கம் ஆன்மீகம் எப்படி போகுது அப்படின்னு பார்த்தா, இறைவன் வந்துவிட்டார், இறைவன் வந்துவிட்டார், வாய்ப்பு இருக்கு, போய் பார்த்துருங்க, போய் பார்த்துருங்க அப்படின்ட்டு. அடியேன் குறை சொல்வதற்கெல்லாம் இல்லை, அவங்களும் இறைவன் தான். அடியேனுடைய கருத்து ஐயா திருமந்திரத்திலேயே குறிப்பிடப்படும் சில விஷயங்களிலிருந்தும் நால்வர் பெருமக்கள் கூறியதிலிருந்தும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாற்றிலிருந்தும் இன்னும் சொல்லப்போனால் வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஞானிய பெருமக்களின் வாழ்க்கை வரலாறுகளிலிருந்தெல்லாம் நாம் உணர்ந்து கொள்வது அப்படின்னா, இறைவன் எல்லோருக்குள்ளும் இருக்கிறார், எல்லாத்துக்குள்ளும் இறைவன் இருக்கிறார். அந்த வெளிப்படுற காலம் வேற வேறையா இருக்குமே தவிர இந்த உடலுக்குள் சிவம் இல்லை என்று யாராலும் சொல்ல முடியாது. உங்கள் உடம்புக்குள்ளும் சிவம் இல்லை என்று யாராலும் சொல்ல முடியாது. அப்புறம் இறைவன் வந்துட்டார், சீக்கிரமா வந்து பாருங்க அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. குறை சொல்வதற்காக இல்லை. எப்பவுமே அசல் பொலிவு கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? அதை அப்படியே பார்த்தோம் அப்படின்னா இந்த போலிங்கிறது கொஞ்சம் பிரகாசமாக இருக்கும், ஏற்கனவே சொன்ன மாதிரி. அப்போ இதில் எது உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள மனிதன் படாத பாடு பட்டுருவான். இவனுக்கு ஏக்கம் இருக்கும், நமக்கு ஒரு குரு கிடைக்க மாட்டாராங்கிற தவிப்பு இருக்கும். அந்த தவிப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சில விஷயங்கள் தன்னை பிரகாசமாக காட்டிக்கொள்ளும். அந்த இடத்துல நீங்கள் போய் விழுந்துட்டீங்கிற பட்சத்தில் உங்களுடைய பயணம் அதோடு நின்றுவிடும். ஒரு குறிப்பிட்ட கிணறு தான் அது. ஆன்மீகங்கிறது சமுத்திரம்னு கூட சொல்ல முடியாது, அதை விட பெருசு இந்த பிரபஞ்சம். அப்படி பெருசா பெருசா அப்படிதான் இதை நம்ம பார்க்க முடியும் ஆன்மீகத்தை. ஒரு சின்ன கிணத்துக்குள்ள போய் மாட்டிக்க கூடாது. தெளிவா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை. எந்த இடத்துலையும் போய் மாட்டிக்காதீங்க, உங்கள் வாழ்க்கை அத்தோடு நின்றோம். இன்னும் அடியேன் சில விஷயங்களை சொன்னாலுமே கூட இதை அடியேன் உணர்ந்தது, அது உண்மையா பொய்யாங்கிறது கூட அடியேனுக்கு தெரியாது. இறைவன் காட்டிய வழியிலே அடியேன் செய்கின்ற சில விஷயங்களின் காரணமாக அந்த புத்திக்கு எட்டியதை தான் அடியேன் சில இடங்கள்ல சொல்லி கொண்டு இருப்பது. உங்கள் அனுபவங்கள் இன்னும் மேம்பட்டதாக இருக்கும். அடியேன் ரொம்ப சிறியேன், சொல்லப்போனா ஒண்ணுமே இல்லாதவன், ஒன்று ஒரு உணர்வும் இல்லாதவன். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மேம்பட்ட நிலையில இருக்கலாம், உங்கள் அனுபவங்கள் இன்னும் மேலானதாக இருக்கலாம். அந்த அனுபவத்திற்கு தீனி போடுங்கள். எப்படி தீனி போடுறது? அகவழிபாடின் மூலமாக. அகவழிபாடு எப்பொழுதுமே உங்களுக்கு கிடைத்த அந்த ஒரு அற்புதமான அந்த உணர்வுகளை மதித்து அதற்கு நன்றி கடனுடன் இருங்கள். இந்த சிவம் உங்களுக்கு கொடுத்த அனுபவம் அப்படிங்கிறது மிகப்பெரியது. அதை உணர்ந்து அனுபவித்துக் கொண்டே இருங்கள், இன்னும் மேம்பட்ட நிலைக்கு போக முடியும். அவ்வளவுதான்.
அதை தேடி போகணும்னு தவறான இடத்துல போய் எப்பவுமே நம்ம நின்றக்கூடாது. அது மட்டும் மனசுல இருக்கட்டும். இன்னொன்று, வாழ்க்கையில எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது தெரியும். எந்த உறவுகளும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சில பேருக்கு பெற்றோர்கள் கடைசி வரை கூட வருபவர்கள் இருப்பார்கள். இவர்களோட ஆயுட்காலம் வரையிலும் அந்த பெற்றோர்கள் கூட வருவாங்க. சிலருக்கு அந்த கொடுப்பனை இருக்காது. சிலருக்கு அண்ணன், அக்கா, தங்கை இந்த மாதிரி பெரிய குடும்ப பின்னணி இருக்கும். அவர்கள் எல்லாம் அவர்களுக்கு உதவுபவர்களாக இருப்பார்கள். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த பாக்கியம் சில பேருக்கு கிடைச்சிருக்காது. அந்த பாக்கியம் கிடைத்திருந்தாலும் அந்த உறவுகள் இடையிலேயே விட்டு சென்று இருப்பார்கள். இது போல எல்லா இடத்திலும் பிரிவுகள் இருக்கும். நல்லா இருக்கும்போது சந்தோஷமா இருப்போம். அந்த உறவு பிரிகிறது அப்படின்னா மனம் வருத்தப்படும். மனிதனுடைய இயல்பு அது. அதுல எல்லாம் நம்ம தவறே சொல்ல முடியாது. ஆனா ஒரு விஷயம், பிரிவு அப்படிங்கிறது தற்காலிகமானதா நிரந்தரமானதா அப்படிங்கிறத தாண்டி அது யாருக்குமே ஏற்படாமல் இருக்கிறதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. எல்லோருக்கும் அந்த பிரிவு அப்படிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏற்படும். அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமை அப்படிங்கிறது யாருக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல முக்கியமான விஷயம். இப்ப நமக்கு இறுதி காலம் வராமல் போய்விடுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வரும். அது எப்பங்கிறது யார் கையிலையும் இல்லை. அந்த காலத்திற்குள் நாம் என்ன செய்ய வேண்டுமோ, என்ன விஷயத்திற்காக இந்த உலகத்திற்கு வந்தோமோ அதை கண்டுபிடித்து செய்துவிட்டு போக வேண்டியதுதான். ஏன்னா இந்த கூடு எப்போதுமே அழுகாமல் இருக்க போவது இல்லை. எல்லாத்துக்குமே ஒரு இந்த கால நிர்ணயம் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம ஆங்கிலத்துல சொல்லும்போது எக்ஸ்பைரி டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. எளிதில் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பொருளுக்கு எப்படி எக்ஸ்பைரி டேட்டோ அதே போல இந்த உடலுக்கும் அழிவு அப்படிங்கிறது உண்டு. சிலருக்கு ஐம்பது, சிலருக்கு அறுபது, சிலருக்கு நூறு, சில பேருக்கு நூற்றம்பது. ஆனா இந்த உடல் அழியும், உள்ளே இருக்கின்ற ஜீவன் அழியாது. அது இன்னொரு கூட்டை தேடி செல்லும். இது ஆன்மீகத்திலே அனுபவம் பெற்ற ஒரு புரிந்த ஞானியர்கள் நமக்கு சொன்னது. கண்டிப்பா அதை தான் நாமும் பார்க்கிறோம். ஒரு சில பேருக்கு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் செயலிழந்து விடுகிறது. ஒரு சிலருக்கு நூறு வயது வரையிலும் திடகாத்திரமாக இருக்கிறார்கள். உணவு ஒரு வகையாக இருந்தாலும் அதையெல்லாம் அவர்களுக்கு அறிவித்து அந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வைத்தது உள்ளிருக்கின்ற அறிவு தானே. அப்ப அதை பொறுத்து அங்க மாறுது இல்லையா? அப்ப இந்த உறவுகள் அப்படின்னு நம்ம வர்றோம் அப்படின்னா, உறவுகள் நம்முடன் இருக்கும்போது ஆனந்தமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் இறைவன் இன்னாரே உங்களுக்கு தாய் தகப்பனாக கொடுத்திருக்க வேண்டும், இன்னாரே உங்களுக்கு அண்ணனாகவோ தங்கையாகவோ கொடுத்திருக்க வேண்டும், ஏன் இன்னாரே உங்கள் வாழ்க்கை துணைவராக துணைவியாக கொடுத்திருக்க வேண்டும்? நீங்கள் அவர்களுக்கு சரியான ஆள். உங்களால் தான் அவர்களுக்கு ஞானத்தை போதிக்க முடியும், அல்லது உங்களால் அவர்கள் ஆனந்தமாக இருப்பார்கள் என்றுதான் உங்களை அவர்களிடம் கொடுத்திருக்கிறார். அப்படிங்கும்போது நம்மை அவர்களையெல்லாம் வித்தியாசப்படுத்தி, அவர்களையெல்லாம் வேறுபடுத்தி, ஐயா எனக்கு அவர்கள் அந்த கெடுதலை செய்து விட்டார்கள், இந்த கெடுதலை செய்து விட்டார்கள், அதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன?
அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே ஒவ்வொரு மனதிலும் ஏற்பட்ட சுயநலம் அப்படிங்கிறது தான் இந்த உறவுகளுக்குள்ள இந்த பிரிவை ஏற்படுத்தினது. அப்ப சுயநலம் எனக்கு மட்டும் இல்லாமல் இருக்க வேண்டுமா, அவர்கள் அப்படித்தானே இருக்கிறார்கள் அப்படின்னா வாழ்க்கையில இப்ப எல்லாம் அது சாதாரணமாயிடுச்சு. அந்த சுயநலம் அப்படிங்கிறத அதை நியாயப்படுத்துறது சாதாரணமாயிட்டதன் காரணமாகத்தான் அந்த உறவுகளுக்கான மதிப்பு கிடைக்கல. எப்போ உன்னை சுத்தி இருக்க உறவுகளை உன்னால் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியவில்லையோ, சத்தியமாக உன்னை உன்னால் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியாது. அவ்வளவுதான், ரொம்ப எளிமையான விஷயம். ஆன்மீகத்திற்கு ஏற்றால் போல நீங்கள் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ரொம்ப கடினமா இருக்கும் சொல்றது. உங்களுடன் பயணிக்கின்ற தாய் தந்தையரை உங்களால் சந்தோஷமா வச்சுக்க முடியல. உங்களுடன் பிறந்த உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை, உங்களுடன் நண்பர்களாக பழகுபவர்களை, உங்கள் வாழ்க்கை துணையாக வந்தவர்களை உங்களால் ஆனந்தமாக வைத்துக் கொள்ள முடியவில்லை, உங்கள் குழந்தைகளை ஆனந்தமாக வைத்துக் கொள்ள முடியவில்லை என்றால் கண்டிப்பா உங்களை உங்களால் சந்தோஷமா வச்சுக்க முடியாது. அந்த சந்தோஷமா வச்சுக்கிறதுனா இன்னைக்கு என்ன நம்ம நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, பொருளை வாங்கி கொடுத்தல் அப்படிங்கிற ஒண்ணு, பணம் கொடுக்கறது, பொருள் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்புக்குள்ள போயிட்டனால அதுதான் சந்தோஷம்னு நினைக்கிறோம். அது கிடையாது. காட்டுகின்ற உண்மையான அன்பு அப்படிங்கிறது வேற. ஒருத்தர் வலியில துடிக்கிறாருன்னா இங்க துடிக்கும் அப்படியே, அதுதான் உண்மையான அன்பு. சில நண்பர்களிடம் அதை உங்களால் பார்க்க முடியும், எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. அவனுக்கு ஏதாச்சும் ஒண்ணா டே அப்படி அந்த அந்த பதட்டம், அதுதான் அந்த இடத்துல உண்மையான அன்பு. அது பெற்ற தாயிடமும் அந்த தந்தையிடமும் அதே போல தான் பெற்ற குழந்தைகளிடமும் அதே அன்பு இருக்கிறது அப்படின்னா உங்களால் மற்றவர்கள் மீதும் உண்மையான அன்பை செலுத்த முடியும். எப்பொழுது நீங்கள் மற்றவர்கள் மீது அந்த உண்மையான அன்பை செலுத்துகிறீர்களோ அப்பொழுதுதான் உங்கள் மீது நீங்கள் உண்மையான அன்பை வைக்க முடியும். அந்த உண்மையான அன்பு தான் இந்த உடலையே, இந்த கோவிலையே அன்புமயமாக மாற்றும். எது கோவில்? உடல். உடல் தான் கோவில். திருமந்திரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கும் அதுதான். அப்ப இந்த இடத்துல அந்த உள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெரும் கோவிலுக்குள் இறைவன் எழுந்தருள வேண்டும் என்றால் அது அன்பு மயமாக மாற வேண்டும். ஒன்று. இன்னொன்று, இந்த பிரிவை பழகி கொள்ளுதல் வேண்டும். திடீர்னு ஒரு பிரிவு ஏற்படுகிறது அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். கடினம்தான், இல்லை என்று யாரும் சொல்லவில்லை. இந்த உடலை விட்டும் உயிர் பிரியுமே. நாம் பார்க்கின்ற பிரிவு அது, இது நம்மால் பார்க்க முடியாத பிரிவு. ஆனால் எல்லாம் பிரியும். பிரிந்தவை சேரும், பிரிந்தவை சேரும். அதே உடலுடன் அல்ல, அதே உறவுடன் அல்ல. விட்ட குறை தொட்ட குறையை வைத்துக் கொண்டு தான் கொண்ட கர்மத்திற்கேற்றார் போல இன்னொரு கூட்டை போய் சென்றடையும். பிரிந்தவை சேரும் என்பதும் விதி, சேர்ந்தது பிரியும் என்பதும் விதி. இதை உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது அவசியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிட முடியுமா? எல்லாம் சேர்ந்தா பிரிய போகுது, பிரிஞ்சா சேரப்போகுது அப்படின்னு போயிடலாமா அப்படின்னா அதையெல்லாம் ஆட்டி படைக்கின்ற ஒரு அற்புத சக்திங்கிறது சிவம். அது எங்கோ இல்லை, இங்க இருக்கு.
இவையெல்லாம் எப்படி ஆட்டி படைக்க முடியும்? அன்பு என்னும் ஒரு வார்த்தையினால், கருணை என்னும் ஒரு அந்த அற்புதமான உணர்வினால் அனைத்தையும் ஆட்டி படைக்க முடியும். அனைவரையும் ஆனந்தமாக வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் அதுக்கு தேவையான ஒரே விஷயம் நாம் செய்கின்ற முயற்சி அப்படிங்கிறது தான். அனைவரையும் ஆனந்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் செய்கின்ற முயற்சி அனைத்தையும் சாத்தியமாக்கும், சத்தியமாக்கும். முயற்சி செய்து பாருங்கள்.